இப்போ இங்கே ராவணனுக்கு ஒரு பயம் வந்துடுத்து, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவள் வந்துட்டாங்கிற நியூஸ் கிடைச்ச உடனே ரொம்ப பயந்து போயிட்டான். பயந்து போயிட்டு இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு திரு திருன்னு முடிச்சுன்னு இருக்கான். இங்கே சக்கரவர்த்தி திருமகன் என்ன பண்ணுறார், சுவேல பர்வதத்தில் இறங்கின உடனே சுக்ரீவனுடைய கூட்டு, பா நம்ம வானராதிகள்லாம் எல்லாரையுமே கூப்பிடு, யார் யார் எங்கே இருக்கணும்னு ஒரு கருட வியூகமாக யுத்தம்னு முடிவாயிடுது. எப்படி இருந்தாலும் யுத்தம் பண்ண போகிறோம், அவனும் வந்து இது வரைக்கும் சரணாகதி பண்ணிக்க வரல, அதனால கருட வியூகமாக நம்முடைய சேனைகளை நடத்தணும் அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறார். இதெல்லாமே வால்மீகி ஸ்லோகத்தில் இருக்குது, அர்த்தத்தை மாத்திரம் சொல்லிட்டு வர. அதனால் அந்த சைன்யங்களை கருட வியூகமாக அமைக்கிறார். அப்போ வந்து ராமபிரான் சொல்லக்கூடிய வார்த்தை அங்கதன் நீலன் அவ ரெண்டு பேரையும் சேனைக்கு நடுப்பகுதியில் எனக்கு நிறுத்துறார். அதே மாதிரி ரிஷபன்கிற ஒரு வானரன் அவ சைன்யத்தினுடைய வலதுபுறத்தில் இருக்கட்டும், கந்தமாதன் அப்படிங்கிற வானரத்தை சைன்யத்தினுடைய இடதுபுறத்தில் இருக்கட்டும், நானும் இளைய பெருமாளும் அப்படின்னு பெருமாள் சொல்றார். ராமனும் இளைய பெருமாளும் லக்ஷ்மணனும் எங்க இருக்கான்னா சைன்யத்தினுடைய தலை பக்கத்தில் இருக்காளாம். அதுக்கப்புறமா ஜாம்பவானு சுஷேனன் அவ ரெண்டு பேரும் சைன்யத்தினுடைய வயிற்று பகுதியில் இருக்கட்டும், சுக்ரீவன் வந்து சைன்யத்தினுடைய பின்புறம் இருக்கட்டும் அப்படின்னு எல்லாரையும் வடிவமைச்சு கருட வியூகமாக சித்தம் பண்ணிடுறாராம். ஏன்னா எப்படி இருந்தாலும் யுத்தம்னு ஆயிடுத்து, அதனால சுத்தமாக சித்தமாக இருக்கணுமேங்கிறதுக்காக எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து கருட வியூகமாக அமைச்சுடுறார் தன்னுடைய சேனைகளை. இந்த சமயத்தில் ராவணன் பயந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அவ கூட்டத்தில் அவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர், சுகன் சாரணன் அப்படின்னு ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேரையும் அழைச்சி, அப்பா ராமன் வந்து இங்கே வந்து இறங்கியாச்சான், சுவேல பர்வதத்தில் வந்து முகாமிட்டு இருக்கான், எத்தனை சைன்யங்கள் வந்திருக்கு, எத்தனை பேர் இருக்கா, எந்த வியூகம் அமைக்கிறா, அவளுக்கு அப்படி தெரிஞ்சாதான் நாம ரெடியாக முடியும், நம்மளால அவளை ஜெயிக்க முடியுமா என்னங்கிறத விஷயத்தை நீங்கள் போய் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறா. உத்தரவிட்ட உடனே சுகசாரணர் ரெண்டு பேரும் அங்கேருந்து புறப்படுறா. புறப்பட்டு ராமனிடத்துல போகும்பொழுது அவளுக்கு தோன்றது, நாம் வந்து இந்த ராட்சச ரூபத்தோட போக முடியாது இல்லையோ, அவன் கண்டுபிடிச்சிருவானே, அதனால ராட்சச மாயையினால அந்த வானராலோடையே தன்னையும் ஒரு வானராளாக பண்ணிண்டு ரெண்டு பேரும் வானராளாக போய் அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சுக்கிறா. ராட்சசால போனால் கண்டுபிடிச்சிருவானே, அதனால வானரால போய் கொண்டு போய் வானராளோட வானராளாக போய் சேர்ந்துட்டுறா. சேர்ந்துட்டு போகும் பொழுது பாம்பின் கால் பாம்பரியம்னு சொல்ற மாதிரி அங்கேயே ஒரு ராட்சசன் இருக்கான் இல்லையா, அதனால பெருமாளால் அபிமானிக்கப்படக்கூடியவன் ராட்சசன் இல்லைன்னு விட்டுட்டார். அயோத்தி ஜனங்கள்ல அயோத்தியனுடைய எழுவரானோம்னு சொல்லிட்டார் இல்லையா அவர் சகோதரன். அதனால அயோத்தி பிரஜைகள் என்று பிரமிக்கிறான். அதனால அயோத்தி பிரஜைன்னு அயோத்தியிலேருந்து நம்ம அழிச்சுன்னு வந்திருக்கோம்னு ராமனுக்கு திருவுள்ளம். அந்த விபீஷணன் என்ன பண்றான், இந்த வானராள்லாம் இவா ரெண்டு பேரையும் ஒரு மாதிரி பார்க்கறா. அங்க இருக்கிற வானராள்லாம் புதுசா இருக்கே, இத்தனை நாள் இந்த கூட்டத்தில் நம்ம இவாள் ரெண்டு பேரையும் பார்த்தது இல்லையேன்னு அவ ரெண்டு பேரும் ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறா. ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்து சேர்ந்து இருக்கா. உடனே விபீஷணன் வந்த உடனே அந்த வாடையை வச்சு வாசனையை வச்சு, ராட்சச வாசனைன்னு ஒன்று இருக்குமோ இல்லையோ, அந்த வாசனையை வச்சு இவ ராட்சசன் யாருடா நீங்க உண்மையை சொல்லுங்கன்னு காதை பிடிச்சி ரெண்டு பேரையும் கொண்டு வந்து ராமன் இடத்துல நடிச்சு விடுறா. ராமன் பார்க்கிறார், யாருப்பா இவான்? இவா பேர் சுகசாரணர்கள்னு பேரு. ராவணன் அமைச்சிருக்கான், நமக்கு தெரியாம ராட்சச மாயினால குரங்கு மாதிரி தங்களை பண்ணிட்டு இவாளோட சேர்ந்துருக்கான்னு சொன்ன உடனே ராமன் சொன்னாராம், ஏன்பா அப்படி பயப்படுற, நமக்கு எதுவும் ஒளிவு மறைவே கிடையாது, எல்லாமே வந்து எதை ஓப்பனாக எதாக இருந்தாலுமே ஓப்பன் ஸ்பீச்சு ஓப்பன் பே எல்லாமே நமக்கு ஓப்பன் தான், நீ எதாக இருந்தாலும் நான் வியக்தமாக காட்டுறேங்கிறார். நம்மாழ்வாருடைய பாசுரத்தில் காண்மீன்கள் உலகீர் என்று கண்முகப்பே நிமிர்ந்தேன்னு. அதனால காண்மீன்கள் உலகீர், உலகத்தில் இருக்கிறவா எல்லாரும் பாருங்கோ அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும் பொழுதுதானே பெருமாள் எல்லாம் பண்றார். ஆர்வத்தினால அர்ஜுனனுக்கு க அர்ஜுனா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோன்னு கிடுகிடுகிடுன்னு விஸ்வரூபம் எடுத்து விடுறார். மேலேருந்து போய் பேசுறார், அர்ஜுனா நான் யாருன்னு தெரியறதா, அர்ஜுனா நான் எங்க இருக்கேன்னு தெரியறதா, கண்ணா நீ எங்க இருக்கேன்னு தெரியலையே கண்ணா, கிருஷ்ணா நீ உன்னுடைய குரல் தானே கேட்கறது, நீ எங்க இருக்கேன்னு தெரியலையே அப்படின்னு தவிக்கிறான் அர்ஜுனன். அப்ப உடனே கிருஷ்ண பரமாத்மா அடையடே உனக்கு உனக்கு காணக்கூடியதான திவ்ய திவ்யமான கண்களை நான் கொடுக்க மறந்துட்டேன்ப்பா, உன்னுடைய ஆர்வத்தினால நான் வந்து கிடுகிடுன்னு விஸ்வரூபம் எடுத்துட்டேன், அதனால இப்ப சொல்றேன், திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு, திவ்யமான கண்களை என்னை பார்க்கக்கூடியதான கண்களை கொடுக்கிறேன், அந்த கண்ணால் தான் நீ என்னை பார்க்க முடியுங்கிற அந்த கண்ணை அர்ஜுனனுக்கு கொடுக்கிறேன்னு உடனே அர்ஜுனனுக்கு வந்து கொடுத்து அந்த கண்ணால பார்க்கிறான். பார்த்து பிரமிச்சு போறான், பயந்து போறான். இத்தனை தலை இருக்கே, இத்தனை கைகள் இருக்கே, அண்ட சராச்சரங்கள்லாம் உன்னுடைய வாய்க்குள்ள போறதே, உலகமுண்ட பெருவாயா, என்ன எனக்கு என்னென்ன எனக்கு புரியலையே கிருஷ்ணா, நீ பழையபடி வந்துடு, சதுர்புஜத்தோட கூட நீ வந்துடு, சதுர்புஜேன தேனைவ அந்த ரூபத்தை எனக்கு மறுபடியும் காட்டு கண்ணா, நீ சதுர்புஜத்தோட பழைய கண்ணனாக நீ ஆகணும் வந்துடுன்னு பிரார்த்திச்சுக்கிறானோ. ஏன்னா அந்த கண்ணை கொடுத்தாதானே பார்க்க முடியும். அந்த மாதிரி இங்க வந்து என்னன்னா அந்த அந்த வாச அந்த வாசனை யாருக்கு தெரிகிறதுன்னா விபீஷணன் தெரிகிறது. பெருமாள் சொல்றார், சுகசாரணரா சாரணர்களை பார்த்து, நான் எல்லாருக்குமே பொதுவாகவே காண்பிப்பேன்பா, காண்பீன்கள் உலகீர் என்று ஒழிச்சு மறைச்சு பண்றதில்லை. உடனே அவனை சொன்னார் விபீஷணனை கூப்பிட்டு, விபீஷணா நீ வா ரெண்டு பேரையும் கூட்டி எல்லா பிரஜைகளையும் நம்ம கருட வியூகம் எப்படி அமைச்சிருக்கோம், நம்முடைய பலம் என்னங்கிறத பிரத்யட்சமாக அவளுக்கு காமிச்சுட்டு நீ என்னிடத்துல கூட்டுண்டு வா, அதுக்கப்புறம் நான் அவனிடத்துல நான் என்ன சொல்றேனோ அப்படியே போய் அவன் ராவணனிடத்துல சொல்லட்டும் அப்படின்னு சொல்றார். விபீஷண ஆழ்வான் இவ ரெண்டு பேரையும் அழைச்சின்னு போய் காமிக்கணும் இல்லையோ, கருட வியூகமெல்லாம் இருக்கு, காமிக்கிறோம், அதுக்கு ஒரு வாரம் ஆகும். அதனால காமிச்சிட்டு வந்த பிறகு மேற்கொண்டு சொல்ல போறேன். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே.